வாலி எழுத வேண்டிய பாடலை எழுதிய கண்ணதாசன், போட்டியாளரை வாழ வைத்த கவிஞரின் நட்பு. நண்பர்களே, கவிஞர் கண்ணதாசனையும் வாலியும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் ஆதிக்கத்தில் தமிழ் திரையுலகம் இருந்து வந்த காலத்திலே தனக்கென தனி ரசிகர் பட்டாளத்தை கொண்டு புகழோடு வாழ்ந்து வந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இன்னும் சொல்லப்போனால் அவர்கள் இருவரும் ஆளுமையாக திகழ இவர் எழுதிய பாடல்கள் தான் முக்கிய காரணம் அப்படின்னே கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட தனித்திறமை கொண்டிருந்த கண்ணதாசன் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி ஆகியோர் இசையமைத்த இது சத்தியம் திரைப்படத்தில் பாடல்களை எழுதி கொண்டிருக்க அந்த திரைப்படத்தில் ஒரே ஒரு பாடலை மட்டும் கவிஞர் வாலி எழுதினால் நன்றாக இருக்கும் என இசையமைப்பாளர் எம் எஸ் விஸ்வநாதன் விரும்புகிறார். ஆனால் கவிஞர் கண்ணதாசனோ அந்த பாடலை எழுதி கொடுத்தும் விட்டார். சரவண பொய்கையில் நீராடி என்ற அந்த பாடல் இன்றும் காதுகளில் ஒலிக்கும் அளவிற்கு சூப்பர் ஹிட்டான ஒரு பாடல். இந்த படம் வெளியான பின்பு திரைக்கு பின்னால் பரம எதிரிகளாக பார்க்கப்பட்ட கண்ணதாசனும் வாலியும் நிஜ வாழ்விலே நெருங்கிய நண்பர்களாக மாற ஆரம்பிக்கிறார். தனது நண்பனின் திறமை ஒரே ஒரு பாடலுக்காக மட்டும் பயன்படுத்தப்பட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள் அவர் அடைக்கப்பட்டு விடக்கூடாது என எண்ணிய கண்ணதாசன் எஞ்சிய ஒரு பாடலையும் அவரே எழுதியதோடு மட்டுமல்லாமல் எம்ஜிஆர் நடிப்பில் வெளிவந்த சூப்பர் ஹிட்டான படகோட்டி படத்தில் தனக்கு வந்த வாய்ப்பை கவிஞர் வாலிக்கு மாற்றி கொடுத்திருக்கிறார். ரசிகர் பலம் அதிகமாக கொண்டிருந்த எம்ஜிஆர் படத்தில் பணியாற்ற வந்த வாய்ப்பை தனது நண்பனுக்காக விட்டு கொடுத்த அவரின் பெருந்த அன்றைய காலகட்டத்திலே அவர்கள் நட்பிற்கு சான்றாக பார்க்கப்பட்டது. மேலும் அந்த படமும் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்திருந்தது. இப்ப இப்படத்தில் இடம்பெற்ற பாடல்களும் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. வாலியுடைய புகழ் மேலும் உயரத் துவங்கியது அப்படின்னே கூட. தனக்கு போட்டி என பார்க்கப்பட்ட சவ கவிஞருடைய திறமையை வீணடித்து விடக் கூடாது என்ற நல்ல கவிஞர் கண்ணதாசனுக்கு இருந்திருக்கிறது. அதனால்தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அந்த ஒரு பாடலையும் எழுதி முடித்திருக்கிறார். ஏன்னா ஏ மொத்தம் இருக்கக்கூடிய ஐந்தாறு பாடல்களை கவிஞர் கண்ணதாசனை எழுதிவிட்டார். அந்த ஒரு பாடலை கவிஞர் வாலி எழுதினார் வாலியுடைய பெயர் மிகப்பெரிய வெளியே தெரிய போவது கிடையாது. அதன் காரணமாக தான் எம்ஜிஆருடைய படத்திற்கு தனக்கு வந்த வாய்ப்பையே கவிஞர் கண்ணதாசன் வாலி அவர்களுக்கு மாற்றி வைத்திருக்கிறார். ஆரம்பத்திலே இருவரும் சண்டை முகமாக இருந்தார்கள். ஆனால் கொஞ்ச நாட்களுக்கு பின்பு கவிஞர் வாலியும் அதே போல நமது கண்ணதாசன் அவர்களுமே மிகப்பெரிய நண்பர்களாகத்தான் இருந்தாங்க அப்படின்னே கூட சொல். ஏன்னா ஒரு காலத்திலே கவிஞர் கண்ணதாசன் கூட பார்த்தீங்கன்னா கவிஞர் வாலியிடம் ஒரு சத்தியம் ஒன்றை வாங்கியிருந்தார். இருப்பதை விட்டு இன்னொன்றுக்கு ஆசைப்படாதே, அதே போல படத்தை தயாரிக்காதே, சொந்த படம் தயாரிக்காதே, அதற்கு அடுத்தபடியாக எந்த ஒரு அரசியல் கட்சிகளுக்கும் உன்னுடைய ஆதரவை கொடுக்காதே, இந்த மூன்று விஷயத்திலும் நீ ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி சிங்கப்பூரிலே வைத்து நமது கண்ண கவிஞர் கண்ணதாசன் எம் நமது வாலியிடம் ஒரு சத்தியத்தை வாங்கியிருக்கிறார். அந்த நேரத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் உடன் இருந்தார் அப்படின்னே கூட சொல்ல. அப்படி அந்த சத்தியத்தை இறுதி வரைக்கும் காப்பாற்றியவர் தான் கவிஞர் வாலி அவர்கள். ஆரம்பத்தில் முட்டல் மோதல்கள் இருந்தாலும் இறுதி கட்டத்திலே பார்த்தீங்கன்னா கவிஞர் வாலிக்கும் கவிஞர் கண்ணதாசனுக்கும் இடையே கூடிய நட்பு மிகப்பெரிய ஒரு நட்பாகத்தான் இருந்திருக்கிறது. எம்ஜிஆர் சிவாஜியை போன்றவருடைய நட்பும் இருந்திருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கலாம். நம்ம போடக்கூடிய வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க நண்பா.